நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தோல்வி அடையும் போது துவண்டு போயிடுறோம். தோல்வி நம்முடைய வெற்றியை தடுக்குது, நம்முடைய முன்னேற்றத்தை அது தடுக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் தோல்வி அப்படிங்கிறது வெற்றியினுடைய எதிர்ப்பதம் கிடையாது. நம்ம வெற்றி அடைகிற அந்த பாதையினுடைய ஒரு முக்கியமான பகுதி தான் அது. இந்த வீடியோவில் தோல்வி எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைகிறதுக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Failure breeds innovation. அதாவது ஒரு சில நேரங்களில் தோல்வி புதுமையான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கு வழி நடத்துது. அமுல் அப்படிங்கிற ஒரு டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் வர்கீஸ் குரியன் அப்படிங்கிறவர், இந்தியாவினுடைய மில்க் மேன் சொல்லி அழைக்கப்படக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எருமை மாட்டில் எப்படி அதிகமான பாலை நம்ம கறக்க வைக்கலாம், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அந்த ஆராய்ச்சியிலெல்லாம் அவர் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, எருமை மாட்டில் நம்மளால் அதிகமான அளவுக்கு பாலை சுரக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த முயற்சியில் அவர் தோல்வி அடைந்தார். ஆனால் அதை செய்து கொண்டு இருந்தபோது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சார். அதாவது எருமை மாட்டில் நாம் பாலை அதிகமாக உற்பத்தி பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுவதை விட நாம் பசுமாட்டின் மூலமாக மிக அதிகமான பாலை உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவரால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதனால் அவருடைய பழைய ப்ராஜெக்டை அவர் கைவிட்டுட்டு பசுமாட்டில் எப்படி அதிகமான மில்க் ஈல்டு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் வந்து அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆளாக மாறினார். அவருடைய முயற்சியில் இருந்த இந்த மாற்றம் தான் இன்றைக்கி அமுல் அப்படிங்கிற ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிராண்ட் உருவாகிறதுக்கு காரணமாக அமைந்தது. இந்த சம்பவத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ரொம்ப முக்கியமான உண்மை என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் தோல்வி தான் நமக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கான கதவுகளை திறந்து விடுது. நாம் தோல்வி அடையும் பொழுது தான் வேறொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்குது. நீங்கள் ஒருவேளை அந்த தோல்வி அடைந்த முயற்சி நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் பின்னால் வெற்றி அடைய போகிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சிக்கிட மாட்டீங்க. Failures help identify weakness. தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலகீனங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யுது. நாம் ஒரு சில விஷயங்களில் முயற்சி எடுத்து தோல்வி அடையும் போது அது நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த முயற்சியில் அல்லது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அல்லது நம்முடைய தனிப்பட்ட பர்சனாலிட்டியில் என்ன விதமான வீக்னஸஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. ஓப்ரா வின்ஃப்ரே அப்படிங்கிற ஒரு டாக் ஷோ ஹோஸ்ட், ஒரு பெண், அவங்கள நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி இந்த டாக் ஷோ ஹோஸ்டில் வந்து ஒரு உலக அளவில் மிக பிரபலமான ஒரு நபர். ஆனால் அவங்க முதல் முதல்ல தன்னுடைய மீடியா பயணத்தை தொடங்கின போது ஒரு டிவியில் நியூஸ் ரீடராக போய் ஜாயின் பண்ணாங்க. மிக திறமையான நபர், நல்லா தான் நியூஸ் வாசித்தாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க வாசிக்கிற நியூஸில் அவங்க அதிகமாக இன்வால்வ் ஆகி ரொம்ப அதிகமான எமோஷனை அவங்க வெளிப்படுத்தினாங்க. அதனால அந்த டிவி நிர்வாகம் அவங்கள நியூஸ் வாசிக்கிறதுலேருந்து விலக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த நியூஸில் ரொம்ப இன்வால்வ் ஆயிருங்க, ரொம்ப எமோஷனல் ஆயிருங்க, இது வந்து நியூஸுக்கு சரிப்படாது அப்படின்னு சொல்லி அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஓப்ரா வின்ஃப்ரேக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு.
ஆனால் அது அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு குணாதிசயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்தது. ஒருவேளை நியூஸ் வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த மாதிரி எமோஷனலாக இன்வால்வ் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு வீக்னஸாக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய இந்த குணாதிசயத்தினுடைய அடிப்படையில் நாம் ஏன் ஒரு டாக் ஷோ ஹோஸ்ட்டாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பாதையில் தன்னுடைய பயணத்தை திருப்பினாங்க. ரொம்ப ஈஸியாகவே அவங்க பேசக்கூடிய நபர்களிடத்துல எமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நபராக அவங்க இருந்தனால அவங்களோட டாக் ஷோஸ் எல்லாமே பயங்கரமாக ஹிட் ஆச்சு. இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பிரபலமான இந்த டாக் ஷோ பர்சனாலிட்டிஸில் அவங்களும் ஒருத்தராக இருக்கிறாங்க. இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி ஒரு தோல்வியில் போய் முடிஞ்சது. ஆனால் அந்த தோல்வி அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு குணாதிசயத்தை கற்றுக் கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில் அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்தாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சது. இந்த மாதிரி தோல்வி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வீக்னஸஸை சுட்டி காட்டி நாம் எந்த பாதையில் நம்முடைய பயணத்தை திருப்போம் அப்படிங்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. ஃபெயிலியர் பில்ட்ஸ் ரெசிலியன்ஸ், அதாவது தோல்வி உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியை கட்டமைக்கிறது. நாம் தோல்வி அடையும் பொழுது அந்த தோல்வியை சரியான ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மன உறுதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கலோனல் சாண்டர்ஸ் இவர் யார் அப்படின்னா, இன்னைக்கு கேஎஃப்சி அப்படின்னு சொல்லி மிக பிரபலமாக இருக்கக்கூடிய த கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் அப்படிங்கிறதுனுடைய அதை ஆரம்பித்த அந்த ஓனர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலோனலாக இருந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா கிட்டத்தட்ட அவருடைய அறுபது வயசுக்கு மேலே தான் இந்த பிஸ்னஸ் அவர் ஆரம்பித்தார். இந்த கேஎஃப்சி அப்படிங்கிற அந்த முறையில் வந்து வந்து சிக்கன் வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வந்து அவங்க பொரிச்சு எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான அந்த விதத்தை வந்து அவர் கண்டுபிடிச்சு வச்சுருந்தார். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு அவர் அமெரிக்கா முழுக்க வந்து பயணப்பட்டு நிறைய ஹோட்டல்ஸில் போய் நிறைய இன்வெஸ்டர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு ப்ராடக்ட் என்கிட்ட இருக்குது, இதை வந்து நான் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையா போய் அவர் பேசினார். ஆனால் பல நபர்கள் அவரை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருடைய அறுபத்தி ஐந்தாவது வயது அந்த காலகட்டத்தில் அந்த சிக்கனை பொரிக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அமெரிக்கா முழுக்க அவர் பிரயாணப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரம் முறைக்கும் மேலே அவருடைய வாழ்க்கையில் இல்லை நாங்கள் இதை செய்ய முடியாது, நோ இது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற பதிலை அவர் கேட்டிருக்கிறார். ஆனாலும் அவர் ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் அல்லது ஒவ்வொரு முறை அவர் ரிஜெக்ட் பண்ணப்படும் பொழுதும் எதனால் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் கணிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ப்ராடக்டை அவர் வந்து மேம்படுத்திக்கிட்டே வந்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தபோது அவர் இந்த கேஎஃப்சி அப்படிங்கிற அந்த சிக்கனை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் அவர் லான்ச் பண்ணார். இன்றைக்கி உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய இந்த மிக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸாக அந்த கேஎஃப்சி அப்படிங்கிறது இருக்குது. கலோனல் சாண்டர்ஸ் ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் அது அவருடைய மனதில் மன உறுதியை வந்து அதிகரிச்சது.
தொடர்ந்து அவர் வந்து அவருடைய ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்கு போராடினார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர் வெற்றியும் அடைந்தார். இன்றைக்கி உலகத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸில் அதுவும் ஒன்றா இருக்குது. இந்த சம்பவத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் தோல்வி அடையும் போது அது உங்களுடைய மனதில் இன்னும் அதிகமான உறுதியை ஏற்படுத்தி நீங்கள் வெற்றியை நோக்கி முன்னேறி போகிறதுக்கு அது உதவி செய்யும். Failure teaches valuable lessons. இந்த தோல்வி அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான பாடங்களை கற்றுக் கொடுக்குது. எலான் மஸ்க் எல்லாருக்குமே தெரியும். இந்த எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்திலேயே முதல் முதலாக மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லக்கூடிய தனியார் நிறுவனமாக இந்த ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது உருவெடுத்தது. ஆனால் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இன்றைக்கி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான நிறுவனமாக இருந்தாலும் முதல் முதல்ல எலான் மஸ்க் வந்து இந்த மாதிரி நாங்கள் ப்ரைவேட்டில், முன்னாடிலாம் கவர்மெண்ட்ல இருந்து மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பேஸுக்கு வந்து ராக்கெட் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சொன்னார், நாங்கள் ப்ரைவேட்டில் நாங்களும் என்ன செய்வோம் அப்படின்னா எங்களாலேயும் இந்த மாதிரி விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப முடியும், நாங்களும் அதற்கான டெக்னாலஜியை தயார் பண்ணுவோம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி அரசாங்கம் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்கிற அந்த பணத்தோட கம்பேர் பண்ணும்போது நாங்கள் அதில் மிக குறைந்த செலவுலேயே எங்களால் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஸ்பேஸுக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய அந்த டெக்னாலஜியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். கவர்மெண்ட் அனுப்பிட்டு இருந்த ராக்கெட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை அந்த ராக்கெட் வந்து அனுப்புனாங்கன்னா அவ்வளவுதான், அது ஸ்பேஸுக்கு போயிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட் ஆயிரும். ஆனால் இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஏன் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம அனுப்பணும், நம்ம வந்து இந்த பூஸ்டர் வந்து திரும்ப யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வடிவமைச்சோம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு கொண்டு போய் வந்து மேலே லான்ச் பண்ணிவிட்டு திரும்ப கீழே வந்து இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப டிசைன் பண்ண வேண்டாம், நிறைய காசு சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பல நபர்கள் இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதனுடைய ஆராய்ச்சியில் அவர் ஈடுபட்டார், நிறைய பணத்தை அவர் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணார். ஆனால் அதில் நிறைய தோல்வியும் அடைஞ்சார். இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணும்போது முழுக்க அந்த முழுசாக அந்த ராக்கெட் வெடித்து செதறினதை கூட நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பல நேரங்களில் அவருடைய இந்த முயற்சிகள் தோல்வியில் முடிஞ்சுது. ஆனால் ஒவ்வொரு முறை தோற்கும் பொழுதும் அதிலிருந்து வேல்யூபிளான லெசன்ஸை கற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக வந்து அவங்க அதை இம்ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பல முறை பல முறை அவங்க வந்து ஸ்பேஸுக்கு மனிதர்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. பல முறை வந்து கார்கோஸ் இங்கேருந்து நிறைய கார்கோஸ் எடுத்து கொண்டு போய் அவங்க கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி உலகத்திலேயே முதல் ஸ்பேஸுக்கு போகக்கூடிய தனியார் நிறுவனமாக அவங்க உருவெடுத்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில், அதாவது தொடர்ந்து அவங்களுடைய முயற்சிகளில் இருந்த அந்த தோல்வியிலிருந்து அவங்க பாடத்தை கற்றுக்கொண்டது தான். அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறை தோக்கும் போதும் அதில் எதனால் தோத்தோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் ஒரு பாடமாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளை ஒரு மிகச்சிறந்த வெற்றியுள்ள நபர்களாக மாற்றும். Failure fuels determination. தோல்வி உங்களுக்குள்ள ஒரு துணிவை உண்டு பண்ணுது.
ஆமாங்க, நீங்கள் ஒவ்வொரு முறை தோற்கும் பொழுதும் அல்லது ஒரு சில நபர்கள் உங்களுக்கு நோ சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் சொன்னது தப்பு, என்னுடைய இந்த எண்ணம் சரி அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அந்த துணிவை வந்து உங்களுடைய மனசுக்குள்ளே கொடுக்குது. ஜே கே ராவ்லிங்ஸ் அப்படிங்கிற பெண்மணி, அவங்க ஹாரி பாட்டர் அப்படிங்கிற அந்த சீரியஸை, அந்த நாவலை எழுதினாங்க. இன்றைக்கி இந்த ஹாரி பாட்டர் அப்படிங்கிற அந்த நாவல் எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ரான்ச்சைஸாக உருவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் முதல் முதல்ல அவங்க இந்த ஹாரி பாட்டருடைய அந்த முதல் பகுதியை எழுதி அவங்க வந்து அதை பப்ளிஷ் பண்ணுறதுக்காக பப்ளிஷர்ஸ் கிட்ட போன போது யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பப்ளிஷர்ஸுக்கும் மேலே அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இல்லைங்க, இது ஒத்து வராது, இது வந்து மக்கள் யாருமே வாசிக்க மாட்டாங்க, இது வந்து பயன்படாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க துவண்டு போகவே இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய அந்த ஸ்டோரியில் அதுக்கு மேலே இருந்த கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அதனால் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த ஹாரி பாட்டர் அப்படிங்கிற அந்த நாவல் வெளியாச்சு. அது வெளியான உடனே ஒரு குளோபல் ஹிட் ஆச்சு, இன்டர்நேஷ்னல் ஹிட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பல நபர்கள், அதாவது வாசிப்பை மறந்திருந்த பல நபர்கள் அல்லது வாசிக்க மறந்து போன ஒரு ஜெனரேஷனை மீண்டும் புத்தகத்தை எடுத்து வாசிக்க வைத்த மிக முக்கியமான நாவல் அப்படிங்கிற அந்த பெயரை இந்த ஹாரி பாட்டர் அப்படிங்கிற நாவல் பெற்றுச்சு. ஏன் ஹாரி பாட்டர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பிரபலமான ஒரு விஷயமா இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இந்த ஜெனரேஷன்லாம் வாசிக்கவே மாட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி இருந்த மனநிலையை மாற்றி பல பேர், பல இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த ஹாரி பாட்டரை ரொம்ப விருப்பத்தோடு வாசித்தாங்க. அப்படி அவங்க அந்த புத்தகத்தை வாசித்தது அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி இன்னும் அதிகமான புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்ததாக இருந்துச்சு. அதனால தான் அந்த ஹாரி பாட்டர் இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ரான்ச்சைஸாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹாரி பாட்டர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்த படங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வெற்றிகரமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஜே கே ரவுலிங்ஸ் அவங்க அந்த தோல்வி அவங்களுடைய மனசில் கொடுத்த துணிவு தான். கண்டிப்பாக என்னுடைய இந்த புத்தகம் வெற்றி பெறும் அப்படிங்கிற அந்த துணிவு தான் தொடர்ந்து அவங்க முயற்சி எடுத்து அந்த புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு காரணமாக அமைந்தது. அதே மாதிரி தான் தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையிலையும் துணிவை ஏற்படுத்துது. Failures fosters creativity. தோல்வி உங்களுக்குள்ளாக படைப்பாற்றலை ஊக்குவிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சில நேரங்களில் தோல்வி அடையும் போது புதிதான முறைகளில் நாம் இதை முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாக ரொம்ப புதிய புதிய விஷயங்களை முயற்சி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அது தூண்டுதல் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஃபலூடா அப்படிங்கிற ட்ரிங்க் இந்தியாவில் எந்த அளவுக்கு பாப்புலரான ஒரு ட்ரிங்க், அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான குளிர்பானம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஃபலூடா அப்படிங்கிற இந்த குளிர்பானம் உருவான விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இது காது வழியாக வந்த செய்தி தான். நூற்றாண்டுகளுக்கு முன்னால் முகலாயர்கள் இந்தியாவை ஆட்சி பண்ணி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஃபலூடா அப்படிங்கிற இந்த ட்ரிங்க் உருவாச்சு.
ஒரு அரசர் தன்னுடைய அரண்மனையில் இருந்த ஒரு சமையல்காரர்கிட்ட, எனக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான புதுசான ஒரு குளிர்பானத்தை ஒன்று கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த சமையல்காரரும் இந்த ரோஸ் வாட்டர், சேமியா, அப்புறம் உடைத்த சில குட்டைகள் இதெல்லாம் போட்டு என்னெல்லாமோ வித்தியாச வித்தியாசமாக ஒரு சில ட்ரிங்கெல்லாம் உருவாக்கி பார்த்தாரு. வாயில் வச்சு குடிக்க முடியலை, அவ்வளோ மோசமாக இருந்தது. இப்படி பலவிதமான ட்ரிங்க்ஸ் அவர் உருவாக்கி பார்த்தாரு, ஒன்றுமே சரிப்பட்டு வரலை. ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் குளிர்விக்கப்பட்ட பால், அதில் வந்து ஜவ்வரிசியில் உருவாக்கப்பட்ட ஜெல்லி, அதுக்கப்புறமா அதில் அந்த நாட்களில் ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி வடிவமைக்கப்பட்ட பாலிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா, ஐஸ்கிரீம் கிடையாது, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், கிட்டத்தட்ட குல்ஃபின் மாதிரி நினச்சிக்கோங்களேன். அது இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு ட்ரிங்க் ஒன்று உருவாக்குனார் பாருங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிங்காக உருவாயிருச்சு. இன்றைக்கி ஃபலூடா வந்து வேறுபட்ட விதங்களில் அது மாடிஃபை ஆகியிருக்குது. ஆனால் இந்த ஃபலூடா அப்படிங்கிறது உருவான விதம் இப்படி தான். இன்றைக்கி இந்தியா முழுக்க விரும்பப்படக்கூடிய ஒரு ட்ரிங்காக இருக்கக்கூடிய இந்த ஃபலூடா பல தோல்விகளை கடந்து தான் இப்படி உருவாச்சுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தோல்வி அடையும் பொழுது அந்த பொருளெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி விலக்கிட்டு புதுசாக வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிரியேட்டிவிட்டி அவங்களுக்குள்ள தூண்டப்பட்டனால தான் இப்படிப்பட்ட ஒரு ட்ரிங்க் உருவாக்கப்பட்டது. அதனால தான் தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில் இந்த கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி நாம் அழைக்கக்கூடிய படைப்பாற்றலை நமக்குள்ளே அதிகமாக்குது. அது சூப்பரான ஒரு சில ப்ராடக்டை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. Failure makes you better. தோல்வி உங்களை இன்னும் சிறந்த நபராக மாற்றுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சில நேரங்களில் தோல்வி அடையும் போது நாம் எதற்காக தோற்றோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டு நம்ம இன்னும் அதிகமாக அந்த விஷயத்தில் நம்மை மேம்படுத்திக்கொள்ள நாம் உழைக்கும் போது அது நம்மளை சிறந்த நபராக மாற்றுது. சச்சின் டெண்டுல்கர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் சச்சின் டெண்டுல்கர் ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில், அவர் கிரிக்கெட்டில் வந்து முன்னேறி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில், தொடக்க காலங்களில் அவர் நேஷனல் டீமில் அவரை சேர்க்காம வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டார். சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய திறமை மேலே நம்பிக்கை வச்சிருந்தார். ஆனால் அதே நேரத்தில் அவர் அந்த தொடக்க காலங்களில் நேஷனல் அணியில் சேர்க்காமல் அவர் ரிஜெக்ட் பண்ணதை அவர் மிகப்பெரிய தோல்வியாக நினச்சிட்டு, ஐயோ அவ்வளோதான்ப்பா, நம்மளாலலாம் வந்து இவ்வளோ பெரிய அணிலெலாம் சேர முடியாது, கண்டிப்பாக நம்மளால் அதெல்லாம் இப்போ நமக்கு திறமை இருந்தால் தான் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்களே, ஐயோ நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே, இனிமேல் சரிப்படாதுப்பா, இதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிருந்தார் அப்படின்னா அவ்வளோதான், அவருடைய கேரியர் அதோடு முடிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி அவர் நினைக்கிறதுக்கு பதிலாக இன்னும் தன்னுடைய திறமையை அதிகமாக்கிக் கொள்ள அவர் முடிவெடுத்தார். இன்னும் கடுமையாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணார். இன்னும் கடுமையாக பல முறைகளை வந்து அவர் இன்னும் அதிகமாக நல்லா கற்றுக்கிட்டார். அப்படி அவர் செஞ்சது அதுக்கு அடுத்தடுத்த வருடங்களில் அவர் அந்த கிரிக்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக மேல்மட்ட டீமில் உள்ளே போகிறதுக்கு அவருக்கு உதவி செஞ்சது. பின்னால் அவர் இந்திய அணியில் அவர் விளையாடும் பொழுது அவருடைய திறமையை பார்த்து உலகமே வியந்தது. அவருடைய திறமை எப்படிப்பட்டது அப்படின்னா, அவர் இல்லாமல் வந்து நாம் விளையாட முடியாது, அவரை வந்து நம்மளால் வந்து இந்த டீம்லேருந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து அவர் இந்தியா டீமில் உருவாக்கினார். சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த அந்த தோல்வி அவரை இன்னும் தன்னை மேம்படுத்தி கொள்வதற்கு காரணமாக அமைந்தது. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தோல்விகளை சந்திக்கும் பொழுது அது எதனால் நிகழ்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களை இன்னும் அதிகமாக மேம்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வளர்கிறதுக்கு அது உங்களுக்கு உதவி செய்யும். அமெரிக்காவுடைய முப்பத்தி இரண்டாவது ஜனாதிபதி ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. Smooth sea never made a skilled sailor. அதாவது அமைதியான கடல் ஒருபொழுதும் ஒரு நல்ல மாலுமியை உருவாக்கினது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தோல்வியுமே இல்லை அப்படின்னா நம்ம திறமையானவர்களாக வளரவே முடியாது. எந்த அளவுக்கு கடினமான சூழ்நிலைகளை கடந்து போகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் மிக திறமையானவர்களாக மாற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் பொழுதும் நீங்கள் திறமையானவர்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத உணருங்க. தோல்வி அப்படிங்கிறது வெற்றிக்கான படி தான் அப்படிங்கிறத ஒரு பொழுதும் மறந்து போகாதீங்க. நாம் இதில் பார்த்த இந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களை அதிகமாக என்கரேஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.